வல்லமையை நீ பார்ப்பாய்.
Three things.
மூணு விஷயம்.
Our hard work.
நம்மளுடைய கடினமான வேலைகள்,
Our hard work.
நம்முடைய கடினமான வேலைகள், நம்முடைய வேலைகள்.
First of all, your hard work. Secondly, trust in Jesus.
இரண்டாவது இயேசுவின் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை.
Third is miracle.
மூணாவது அற்புதம்.
Hard work plus
கடின உழைப்பு plus
trust in God is equal to miracle.
கடவுள் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை is equal to
அற்புதம், அதிசயம், அற்புதம்.
அற்புதம். அற்புதம்.
Hard work,
கடின உழைப்பு, என்னுடைய கடின உழைப்பு,
my hard work. After that, you have to trust Him blindly.
கண்ணை மூடி கடவுளை நம்புறது,
It is leading you to miracle.
இது நம்மை அற்புதத்திற்கு நம்மை அழைத்து செல்லும்.
You know what is our problem?
நம்ம பிரச்சனை என்ன தெரியுமா?
People who do hard work, they are not trusting God. People who trust God, they are not ready for hard work.
நம்ம பிரச்சனை என்ன தெரியுமா? கடினமா உழைக்கிறவங்க கடவுளை நம்புறது கிடையாது. கடவுளை நம்புறவங்க கடினமா உழைக்கிறதும் கிடையாது.
Say it again, say it again, say it again. Say it.
நம்ம பிரச்சனை என்னன்னா, கடினமா உழைக்கிறவங்க கடவுளை நம்புறது கிடையாது.
They always trust their own work.
அவங்க தங்களுடைய உழைப்பு மேலதான் நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. இனி கடவுள் மேல நம்பிக்கை வைக்கிறவங்க உழைக்கிறதும் கிடையாது,
அவர் ஒண்ணுமே அவர் செய்யல.
அவங்க செய்யறதே கிடையாது.
Hallelujah. Three things God is asking from us.
மூணு விஷயம் ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார்.
Your hard work,
உங்களுடைய கடின உழைப்பு,
trusting in Jesus,
இயேசுவின் மேல் உள்ள நம்பிக்கை,
that is leading you to miracle.
அதுதான் அற்புதத்திற்கு அதிசயத்திற்கு நம்மை அழைத்து செல்லும்.
Come on, give a big hand to Jesus.
கரங்களை தட்டி கடவுளை போற்றுவோம்.
Whole night,
முழு இரவும், முழு இரவும்
whole night, they were in the work of catching fish.
அவங்க மீன் பிடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. யாரு? சீடர்கள்.
சீடர்கள் whole night.
முழு இரவும் அவங்க மீன் பிடிக்க போனாங்க.
Now their hard work.
அவங்களுடைய கடின உழைப்பு அங்க வந்துச்சு.
Now Jesus is asking,
இப்போ ஆண்டவர் கேட்கிறாரு,
can you move your boat a little?
உன் படகை கொஞ்சம் தள்ள முடியுமா?
Trust him.
நம்பிக்கை.
Then what is third?
மூணாவது என்ன நடந்துச்சு?
அற்புதம். Miracle. Miracle.
அற்புதம், அற்புதம்.
Miracle. Come on, give a big hand to Jesus.
கரங்களை தட்டி கடவுளை போற்றுவோமா?
Hallelujah, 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 hallelujah.
hallelujah.
Without ceasing from your labor,
உன்னுடைய பணிகளிலிருந்து நீ ஓய்வு பெறாமல்
it is impossible to enter in God's rest.
கடவுள் தரும் ஓய்வுக்குள் நுழைவது முடியாத ஒரு காரியம்.
I am praying for my husband. I am praying for my husband. I am praying for my husband. I am praying for my husband.
என்னுடைய கணவனுக்காக நான் ஜெபிக்கிறேன், கணவனுக்காக ஜெபிக்கிறேன், கணவனுக்காக ஜெபிக்கிறேன்.
Finally, சொக்கத்தூருக்கு வந்துட்டா.
வந்துட்டா.
வந்துட்டார். Now we are hearing the message.
நம்ம இப்போ அந்த ஒரு செய்தியை கேட்கிறோம்.
Surrender your husband to Jesus.
உன்னுடைய கணவனை ஆண்டவரிடத்துல ஒப்படைக்கணும்.
Leave your husband to Jesus.
உன்னுடைய கணவனை ஆண்டவரிடத்துல விட்டு விடணும்.
Now after hearing this message, you are living to Jesus.
இதை கேட்ட பிறகு நீங்க ஆண்டவரிடத்துல முழுமையாக விட்டு விடுகின்றீர்கள்.
Now what you need? Now what you need?
இப்ப நீங்க உங்களுக்கு என்ன வேணும்?
Into that particular subject, you have to get the peace of mind.
அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு மன நிம்மதி வேணும்.
Rest.
இப்போ
Divine rest.
ஒரு கடவுள் தரக்கூடிய அந்த ஓய்வு,
You have to enter into the divine rest.
கடவுள் தரக்கூடிய அந்த ஓய்வுக்குள்ளாக நீங்கள் நுழைய வேண்டும்.
After surrendering to Jesus also,
கடவுள்கிட்ட கொடுத்த பிறகும் கூட
when you are going back,
நீங்க திரும்பி போன பிறகு
oh God, where is he? What is he? Where I will?
என்ன ஆண்டவரே அப்படியே இருக்கிறாரு, இன்னமும் அப்படியே இருக்கிறாரு, இன்னும் சரியாகலையே.
That means the gift is given, the things are given, but still things are on hold.
அது என்ன சொல்லுதுன்னா, நீங்க கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டீங்க, ஆனா கையை எடுக்காம அதோட வந்திருக்கீங்க.
கையெடுத்துட்டில்ல, கையெடுத்துட்டில்ல, கையை எடு.
கை எடுக்கவே இல்லை இன்னும்.
பக்கத்து இருக்குன்னு சொல்லுங்க, கையை எடு. இன்னைக்கு கையை எடமா, கையை எடுங்க, கையை எடுங்க, கையை கொடுத்து சொல்லுங்க, கையை எடு, கையை கொடுத்து சொல்லுங்க, கையை எடு, கையை எடு.
பக்கத்துல இருக்கவங்க பார்த்து சொல்லுங்களேன், கை எடுங்க. கையை கொடுத்துட்டு சொல்லுங்க, கை எடுங்க.
எல்லாரும் நீங்க பின்னாடி உட்கார்னவர் சத்தமா சொல்லுங்க.
பின்னாடி உட்கார்ந்து இருக்கவங்க சத்தமா சொல்லுங்க,
பின்னாடி உட்கார்னவர், அங்க நிறைய சிஸ்டர்ஸ் எல்லாம் இருக்கு, நீங்க எல்லாரும் சத்தமா சொல்லுங்க. ஆண்டவருக்கு கொடுத்துட்டா கையை எடுங்க. அந்த பக்கம் உட்கார்னவர் சத்தமா சொல்லுங்க.
சத்தமா சொல்லுங்க.
இடப்பக்கத்தில் உட்கார்னவர் சத்தமா சொல்லுங்க. வல பக்கத்தில் உட்கார்னவர் சத்தமா சொல்லுங்க. கையெடு, கையெடுங்க. நீங்க சத்தமா சொல்லுங்க,
ஆண்டவருக்கு கொடுத்துட்டா கையெடுங்க.
கையெடுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
சத்தமா சொல்லுங்க, கையெடு. ஐயோ அம்மா அந்த கையை எடு. ஐயோ அப்பா அந்த கையை எடு. ஐயோ தாயே அந்த கையை எடு. ஹல்லேலூயா. மாமியாரே அந்த கையை எடு. தம்பி அந்த கையை எடு. ஹல்லேலூயா. I left things to Jesus.
நான் ஆண்டவரிடத்தில் எல்லாவற்றையும் விட்டு விட்டேன்.
Hallelujah. I am entering into the rest.
hallelujah. நான் ஆண்டவர் தரக்கூடிய ஓய்வுக்குள்ளாக நுழைகின்றேன்.
There God will start his work.
அங்கு ஆண்டவர் தன் பணியை துவங்குவார்.
Look at Jesus.
இயேசுவை பாருங்கள்.
Jesus went to the cross.
ஆண்டவர் சிலுவைக்கு செல்கின்றார்.
Jesus went to the cross.
ஆண்டவர் சிலுவைக்கு செல்கின்றார்.
Jesus worked hard on the cross.
சிலுவையில் ஆண்டவர் கடினமாக உழைக்கின்றார்.
At last, he gave his spirit to the Father
கடைசியில கடைசியில் தன்னுடைய ஆன்மாவை ஆண்டவரிடத்துல, விண்ணக தந்தையிடத்துல அர்ப்பணிக்கின்றார்.
and entered into the rest.
அவர் ஓய்வுக்குள்ளாக நுழைகின்றார்.
Hallelujah.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. Listen, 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 listen.
நல்லா கவனிங்க.
Jesus worked hard on the cross.
சிலுவையில் ஆண்டவர் மிக கடினமாக உழைத்தார்.
Hallelujah.
Hallelujah.
After working hard on the cross,
கடினமாக சிலுவையில் உழைத்த பிறகு ஆண்டவர் சொன்னார், தந்தையே,
Jesus said, Father, I gave my spirit to you.
என் ஆன்மாவை உம்மிடம் அர்ப்பணிக்கின்றேன், ஒப்படைக்கின்றேன்.
Hard work plus trust in God is equal to miracle, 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 miracle.
கடின உழைப்பு, கடின உழைப்பு கடவுள் மேல உள்ள நம்பிக்கையோட சேரும் பொழுது அது அற்புதமாக உயிர் தெழுதலாக மாறுகின்றது.
The resurrection. Hallelujah.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. Jesus got resurrected from the dead.
ஆண்டவர் இறந்தவர்களிடமிருந்து உயிர் பெற்று எழுகின்றார்.
Now what we have?
இப்பொழுது நமக்கு என்ன இருக்குது?
Hard work, hard work, hard work.
நமக்கு கடின உழைப்பு இருக்குது, கடின உழைப்பு இருக்குது.
Hard work, hard work, hard work. Jesus is asking, leave that to me.
ஆண்டவர் இயேசு கேட்கின்றார், அது என்கிட்ட கொடு, நீ ஓய்விட.
You enter into the rest. Brother, Father, I have, Jesus, I have only 5 loaves of bread.
ஆண்டவர்கிட்ட போய் சொல்றாங்க, ஆண்டவரே என்கிட்ட அஞ்சே அஞ்சு அப்பத்துண்டு தான் இருக்குது.
Give that to me.
ஆண்டவர் கேட்கிறார், அது என்கிட்ட கொடு, நீ நிம்மதியாயிரு, உன் வேலை முடிஞ்சிருச்சு,
You enter to the rest. Your work is over. No need to ask in between, where is my 5 loaves? Where is my fish? Where is my 5 loaves?
நீ மறுபடியும் மறுபடியும் போய் கேட்க தேவையில்ல, நான் கொடுத்தது எங்க, நான் கொடுத்த 5 அப்பத்துண்டு எங்க, மறுபடியும் மறுபடியும் கேட்க தேவையில்லை.
Where is my fish? That is my do. That is my job.
அது ஆண்டவருடைய வேலை.
I will multiply it.
ஆண்டவர் அதை பெருகச் செய்வார்.
I cannot multiply when your hand is on it.
உன் கை அதில் இருக்கிற வரைக்கும் ஆண்டவரால அதை பலுக செய்ய முடியாது.
Say it, say it.
உன் கை அதில் இருக்கிற வரைக்கும் ஆண்டவரால் அதை பலுகி பெருகி கொடுக்க முடியாது.
Take your hand off.
அதுல இருந்து கையை எடுக்கணும்.
Without murmuring,
முணுமுணுக்காம,
without questioning,
கேள்வி கேட்காம
enter into the rest.
ஓய்விடு.
Rest of the things God will take care of.
மீதி ஆண்டவர் பார்த்துப்பாரு.
Oh, hallelujah, hallelujah, hallelujah.
Hallelujah, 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 hallelujah.
Rest of the things. Hallelujah, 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 hallelujah. Say it, say it louder, louder, louder.
Sri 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 Sri.
Lift your both hands.
அலாஹ. இரு கரங்களையும் உயர்த்துவோமா?
Lift your both hands.
இரு கரங்களையும் உயர்த்துவோமா?
Speak, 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 speak.
இரு கரங்களையும் உயர்த்துவோமா?
Speak, speak, speak to the Lord.
வாய் திறந்து இயேசு ஆண்டவரை போற்றுவோமா? ஹலா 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 ஹலா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, hallelujah.
Speak to the Lord.
ஆண்டவரிடத்தில் கேட்போமா?
Speak to the Lord.
ஆண்டவரிடத்தில் கேட்போமா?
Speak to the Lord.
ஆண்டவரிடத்தில் கேட்போமா?
Take it, take it, take it.
Hala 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 Hala.
In the name of Jesus. In the name of Jesus.
இயேசு நாமத்தில், இயேசு நாமத்தில்.
In the name of Jesus. Take this message today.
இதோ இந்த செய்தி உனக்கானது.
Take this message today.
இந்த செய்தியை எடுத்துக்கொள்.
God is asking you, leave it to me.
ஆண்டவர் உன்னிடத்தில் கேட்கின்றார், என்னிடத்தில் விட்டுவிடு, என்னிடத்தில் விட்டுவிடு,
Leave it to me. I will take care of.
நான் பார்த்துக் கொள்கின்றேன்.
Take your hand off.
உன்னுடைய கரங்களை எடுத்து விடு, உன்னுடைய கரங்களை எடுத்து விடு, உன்னுடைய கரங்களை எடுத்து விடு.
Take your hand off. Take your hand off. Call it, call it, call it, call it, Jesus.
ஹலா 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 Hala Hala.
Jesus, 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 Jesus. Take your hand off.
hallelujah, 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 hallelujah.
Take your hand off.
உன்னுடைய கரங்களை எடு, உன்னுடைய கரங்களை எடு, உன்னுடைய கரங்களை எடு.
Take your hand off. Take your hand off. Take your hand off. Take your hand off.